திருமாலிருஞ்சோலைமலை அழகர் அவன் சர்வாங்க சுந்தரனாக எழுந்தருளியிருக்கிறான். அவனுடைய திருமுகத்திலே உண்டான தேஜஸ் என்ன, திருமுடியிலே உண்டான தேஜஸ் என்ன, திருவடித்தாமரைகளிலே உண்டான தேஜஸ் என்ன, ஆசன பத்மத்திலே இருக்கக்கூடிய ஒளி என்ன, அதற்கு மேலே திருவரையிலே இருக்கக்கூடிய தேஜஸ் என்ன, அவனுடைய திருப்பீதாம்பரம் சொல்லக்கூடிய அவனுடைய வஸ்திரம் அதற்குண்டான அழகு என்ன, அதற்கு மேலே உன்னுடைய திருவாபரணங்களுக்கு உண்டான அழகு என்ன, இதையெல்லாம் பார்த்துட்டு எம்பெருமானே எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு, இதுக்கு நீதான் பதில் தெரிவிக்க வேணும் திருமாலே கட்டுரையே என்று தெரிவித்த முதல் பாசுரத்தை தலை கட்டினார். தொடர்ந்து பொழுதோ இரண்டாவது பாசுரத்தை அனுபவிக்க பெறலாம். கட்டுரைக்கில் தாமரை நின்கண்பாதம் கையொவ்வா சுட்டுரைத்தனன் பொன் உந்திருமேனி ஒளியொவ்வாது ஒட்டுரைத்திவ்வுலகுன்னை புகழ்வெல்லாம் பெரும்பாலும் பட்டுரையாய் பொற்கென்னே காட்டுமால் பரம்சோதி என்பது இரண்டாம் பாசுரம்.